ஏக்கோ பொண்ணு தேடி பார்க்க போவோம் வாங்க.
சின்ன பிள்ளை மாதிரி அடம் முடிச்சுக்கிட்டு இருக்கான், சீக்கிரம் போவோம்க்கா.
அது சரிதான். இப்படி மூணு பேரும் ஒன்னா போனோம்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான், எதிராளிக்கு கொண்டாட்டமா போயிரும். ஒன்னா போண்டா எதிரி நம்ம மூணு பேத்தையும் நல்லா கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்பான்.
அதனால உன் பொண்ணு தேடி பார்க்க வேண்டாமா?
போவண்டா, பச்சை பிள்ளை மாதிரியே பறந்துகிட்டு நிக்கான். மூணு பேரும் ஒன்னா போக கூடாது, ஆனா மூணு பேரும் ஒன்னா போகணும். எப்படி?
அதான் உன்கிட்ட கைவசம் எக்கச்சக்க ஐடியா இருக்குமே, அவுத்து விடுக்கா.
என்கிட்ட ஐடியா
அதெல்லாம் தாராளமா இருக்கும், சொல்லுங்கக்கா.
சரி, பொண்ணுத்திர எங்க இருப்பான்னு நம்ம மூணு பேருக்கும் தெரியும்.
எனக்கு தெரியாதுல்ல.
சப்பா, இப்பமே கண்ணு கெட்டுதே.
அதான் அக்கா இப்ப சொல்லுவாடா,
ஓ சொல்லுவாங்களா? சரி சரி சரி.
அவசரக்காரனா இருக்கானே.
உன் தம்பி தானே?
ஆ
ஒண்ணு இல்ல, சும்மா பேச்சுக்கு சொன்னாங்க.
இவன் எனக்கு அண்ணனா? நான் தான் இவனுக்கு அண்ணனா இருப்பேன்.
சப்பா,
உன் அக்கா பொறுக்கிற அளவே இல்லையாடா. இவனுக்கு நீ அண்ணன்.
நான் தான் இவனுக்கு அண்ணன்.
பொண்ணு தர குடுக்குற இலக்காரத்தை பார்த்தா அப்படிதான் போகும்னு நினைக்கேன்.
சரி விடு, நீ தான் அவனுக்கு அண்ணன்.
அக்கா
இப்ப என்னடா, அண்ணன் இருந்தானே தம்பி இருந்தானே, எப்படி சந்தன போட போறியா? அட, நான் பெத்த ராசா குட்டி. என்னையா?
ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன்க்கா.
டேய் இது பிரச்சனையாடா? சொல்லுடா.
என்ன சொன்ன? நம்ம வீட்டுல ரொம்ப சண்டை.
என்னக்கா இப்பதானே நம்ம அங்கிருந்து வந்தோம், எல்லாம் சந்தோஷமா தானே இருந்தாங்க.
இந்த கிஷோர் பையன் இழுத்துருப்பான்.
ஏன் அவன் சண்டை இழுக்க முடியாது இருந்தான், அவன் சண்டை இழுத்துக்க மாட்டான்.
அவன் ஊமை கொட்டை மாதிரி இழுத்துருப்பான்.
என்னடா சொல்ற? யார் யார் சண்டை போட்டுட்டு இருக்கா? சரி நீ போ, நான் வாரேன்.
என்னக்கா இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க?
நான் போய்கிட்டோம், அதுக்கப்புறம் தான் நாங்க இருக்கு கச்சேரி.
யாருக்கிட்ட? எங்க மீனாக்கா கிட்ட.
டேய் வண்டி எடுங்கடா.
செல்லப்ல ஓலேடா, பைக்ல போவோம்.
இல்ல, செம்பலி அம்மா மீனா குட்டி அம்மா கிட்ட சொல்லணும்ல, அதான் போய்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி, நீ போய் சொல்லு போ.
ஏய், கிஷோரை தவிர வீட்ல யாரோ சண்டை இழுத்திருக்காங்க.
அது எனக்கு இவ்வளவு அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அக்கா சத்தியமா சொல்றேன், கிஷோர் தான் இழுத்துருப்பான்.
இல்ல, அவன் இழுத்திருக்க வாய்ப்பே இல்ல.
சரிக்கா, எதுனாலும் வீட்டுல பாத்துக்கலாம், சீக்கிரம் வாங்க.
போடட்டும் போடட்டும், சண்டை போடுறாங்களா? சண்டை போய் தானே இருக்குதே.
டேய் வேண்டாம், குடும்பம் பிரிஞ்சிடும், இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொன்னா கேளுங்க.
இப்ப நீங்க என்னதான் எதிர்பார்க்கறீங்க?
நீ அதிகமா பேசாத.
என்ன பேச வைக்கிறதே நீங்க தான் மாமா.
இப்ப நான் என்னதானா பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உன்கிட்ட நாங்க பேசல, உன்கிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு விருப்பமும் கிடையாது. அண்ணா
இங்க யாரோ யாருக்கும் அண்ணனும் கிடையாது. ஏய் வார்த்தை விடாதீங்கடா. ஏய் புரிஞ்சுதான் பேசுறீங்களா என்ன? அவங்க சரியா தான் பேசிட்டு இருக்காங்க.
நீங்க வேணா அவர் தம்பியா நினைக்காம இருக்கலாம், அவர் உங்க அண்ணனா நினைக்க போய் தான் என்ன அமைதியா நின்னுட்டு இருக்காரு.
குற்றவுல நெஞ்சு குறுகுத்து நிக்கிறான், அவன் அமைதியா நிக்கிறானா?
வேண்டாம் மாமா, வார்த்தையை கொட்டாதீங்க. விடிஞ்சா ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கணும். இப்படி பேசிட்டு இருக்காதீங்க.
என்னாச்சுது? என்ன திருமலி? எப்பா எதுக்கு தேன்மொழி எல்லாம் சண்டை போடுறீங்க?
வேண்டாடா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இவன் என்னென்ன வேலை எல்லாம் பாத்துருக்கான்னு தெரியல.
அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே, மறுபடியும் எதுக்கு அது கிளறிட்டு இருக்கீங்க? இப்ப எதுக்கு அவங்க சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
என்னடா முடிஞ்சு போச்சு? எங்கடா முடிஞ்சிருக்கு? ஐயோ, எதுக்கு எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
சார் எல்லா துரோகமும் பண்ணுவாரா, நாம எதையுமே தட்டி கேட்க கூடாதான், மன்னிச்சு பெருந்தன்மையா ஏத்துக்கணுமா? எங்களை வளர்த்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சார் என்ன பேச்சு பேசுறீங்க?
வேண்டாம் மாமா, வார்த்தை கொட்டாதீங்க மாமா.
என்ன தண்டிக்கதான் நினைச்சு அம்மாவை தண்டிச்சிட்டு இருக்கேனே. எனக்கு என்ன பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடு, அம்மாவை எதுவும் சொல்ல வேண்டாம்.
அதான் அவனே அப்படி சொல்றானே, வேற என்ன எப்படி பேசிட்டு இருக்கீங்க?
உனக்கு தெரியாதே.
சத்தியமா இது அவனுக்கு தெரிய வாய்ப்பு இல்ல. நானும் விசாரிச்சுட்டேன். இல்ல, நான் நம்ப மாட்டேன்,
நம்பவே மாட்டேன். அப்பா, அப்பனா நீங்க சுயநலமா யோசிக்கிறீங்க.
ஏன் இப்படி பேசுற? அன்னைக்கு உன்னை அப்படியே பாத்துட்டு இருக்கா.
என்ன என்னங்க சத்தம்? என்ன பெத்தம்மா வளர்த்தம்மா, இது என்ன பேச்சு வீட்டுக்குள்ள? சரி, எல்லாரும் ஒரு ரூமுக்கு போங்க, போங்க.
போங்கப்பா, எல்லாம் சரியாயிரும்.
எதுடா சரியாகும்?
என்ன என்ன வேணும் உங்களுக்கு? குடும்பத்தை ரெண்டாக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்ன?
நடந்தது என்னன்னு தெரியாம நீ இஷ்டத்துக்கு பேசாத மீனா.
என்ன என்ன நடந்தது சொன்னாதானே தெரியும். அவனுக்கு தெரிஞ்சிருந்தா எதுக்கு அவன் கண்ணை கசக்கி நிக்கிறான்?
இவனை இன்னுமா நீ நம்பிக்கிட்டு இருக்க?
யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீங்க விஷயத்தை சொல்லுங்க.
அப்ப இவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு வருவான், நம்ம மன்னிச்சு ஏத்துக்கலாம், அப்படிதானே?
அவன் இடத்துல யார் இருந்தாலும் அந்த தப்ப பண்ணிருப்பாங்க. மதனனுக்கு இப்படி ஒரு தம்பி இருக்குன்னு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும். தங்கச்சிக்கு இன்னொரு ஆம்பளை பையன் இருக்குங்கிறது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் என் மாமியாருக்கே தெரியும். எத்தனை வருஷம் பழி வாங்குறதுக்காகவே பிள்ளைய வளர்த்து வச்சிருக்காரு. நம்ம யாருக்குமே தெரியாதப்ப இவனுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்குங்க? அவன் ஏதோ நம்ம கூட வேலை பாக்குறவன் நினைச்சு பழகிருக்கான். இப்படி ஒட்டுமொத்த பழி அவன் மேல போட்டா எதிராளி இதுக்குதான் ஆசைப்பட்டான், நாமெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்கிட்டு சாகணும்னு. அன்னக்கிளி குடும்பம் ஒன்னா ஒற்றுமையா இருக்க கூடாதுன்னு அவனோட ஆசையே. அவன் நினைச்சதை நான் நிறைவேற்றிட்டான்ல, அதுக்கு நீங்க இடம் கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்படி பார்த்தா இங்க இருக்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு விதத்துல துரோகம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்படி ஒட்டுமொத்த பழியும் அவன் மேலேயே போடக்கூடாது. எதிராளி செஞ்ச சூழ்ச்சிக்கு அவன் பலியாடா இருக்கான், அவ்வளவுதான்.
அப்பா, இவன் பண்ணதை நீ நியாயப்படுத்துற.
மதனே, நான் அதிகமா பேச வேண்டாம் நினைக்கிறேன். விக்ரம் உங்க தம்பின்னு உங்களுக்கு எவ்வளவு நாளா தெரியும்? உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ஆனா நீங்க வீட்ல யார்ட்டுமே சொல்லல. அது தப்புன்னு உங்களுக்கு தோணல. ஏன்னா நீங்க அவனை சொந்த தம்பியா நினைக்கல, அந்த குடும்பத்தை உங்க குடும்பமா நினைக்கல. அதுக்காக நீங்க இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்
இல்ல.
துரோகம் இல்லல்ல. அப்படின்னா கிஷோர் இப்ப பண்ணுனதும் துரோகம் இல்ல.
அப்ப இவர் பண்ணதும் கிஷோர் பண்ணது ஒன்னா?
மதன் அண்ணன் பண்ணுனது சரினா கிஷோர் பண்ணுனதும் சரிதான். மதன் அண்ணன் பண்ணது துரோகம்னா கிஷோர் பண்ணதும் துரோகம் தான்.
நீ என்ன குழப்பிக்கிட்டு இருக்க?
குழப்பல. மதன் அண்ணனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ஆனா வீட்டுல இருக்க யார்ட்டையும் சொல்லல. அதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைச்சாங்க. ஒரு வேளை சொல்லியிருந்தா
சொல்லியிருந்தா
விக்ரம் யாருன்னு இங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஏன் கிஷோருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ சொல்லாம இருந்தது யாரு தப்பு?
அப்போ ஏன் தப்புன்னு சொல்றியா?
அதான் சொல்றேனே, நீங்க செஞ்சது தப்பு இல்லன்னா கிஷோர் செஞ்சதும் தப்பு இல்ல. நீங்க செஞ்சது தப்புன்னா கிஷோர் செஞ்சது தப்பு. இப்ப என்ன செய்ய போறீங்க?
யாருக்கிட்ட? எங்க அக்கா கிட்டயா? அம்மா, நீங்க எதுக்கு எங்க கிட்ட சொல்லவே இல்ல?
அவசியமா தோணல. அவசியம் இல்லாதத சொல்லணும்னு அவசியம் இல்ல.
சொல்லிருந்தா இவன் காதுக்கு போயிருக்கும். அப்பமே அவனை விட்டு விலகி இருப்பான்ல. அதே எனக்கு தோணல, நான் அவனை என் தம்பியா நினைக்கல.
அதே மாதிரிதான் இவனுக்கு அவன் யாருன்னே தெரியாது. தெரியாதனாலதான் அவன் கூட சேர்ந்து இவன் வேண்டாத வேலை பார்த்தான். தெரிஞ்சது, தெரிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில வர முடியல. அவன் வலையில இவன் சிக்கிட்டான். இப்ப சொல்லுங்க, நீங்களும் இப்படி ஒரு வலையில சிக்கி இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? தப்பிச்சு வெளியில வரணும்னு நினைப்பீங்களா இல்ல?
அப்போ இவன் செஞ்ச சரி அப்படிதானே? அவ எவ்வளவு தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஏங்க, நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா புரியலையா? அவன் தெரியாம தான் அதுல விழுந்திருக்கான், தெரிஞ்சு விழல. தெரியாம ஒரு பாவத்துல விழுந்து அதுக்காக தண்டனைக்காக அவன் ஜெயில் வரைக்கும் போக துணிஞ்சவன். திரும்ப திரும்ப அவனை குத்தி குத்தி காட்டி பேசிக்கிட்டே இன்னொரு வாட்டி இந்த குடும்பத்துல இருந்துட்டு பெத்த புள்ள வளர்த்த புள்ளன்னு குடும்பத்துக்குள்ள பாகுபாடு பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, ஒருவேளை உங்களுக்கெல்லாம் வளர்ப்பு பிள்ளைங்க என்ன தோணுச்சுன்னா இப்பவே வீட்டை விட்டு கிளம்புங்க. அப்படி வளர்ப்பு பிள்ளையா அந்த வீட்டுல இருக்கணும்னு அவசியம் இல்ல. நானும் இந்த வீட்டு புள்ளதாங்கிற நினைப்பு இருந்தா மட்டும் இங்க இருந்தா போதும். வாய் நிறைய மாமான்னு கூப்பிட்டவன் வந்தன சாருன்னு கூப்பிட்டான். நீங்க பார்த்த வேலை அப்படி.
இந்த கிஷோர் என்ன வேலை பண்ணான்னு தெரியாம நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க. நீங்க தெரியாம பேசிட்டு இருக்கீங்க, அதுக்கும் உனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. என்ன என்ன சம்பவம்?
இப்பதான் இவனுக்கு என்ன சொன்னானுவே, அதே இந்த விக்ரம் வேலை. அதாவது ஒரு குடும்பத்துல பொம்பளைங்களை கேவலப்படுத்தினா அந்த குடும்பத்தையே கேவலப்படுத்தின மாதிரியா. அதுக்காக அந்த ஈனப்பைய பார்த்த வேலை. அதுக்கு என்ன பண்ணணும் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
என்ன நீ என்ன நடந்தது?
ஒண்ணு இல்லடா, நம்ம பாப்பா 3 பேரும் ஸ்கூலுக்கு தனியா போயிருக்காங்க. விக்ரம் அனுப்புன 2 ரவுடி பயலுவ பாப்பா கிட்ட வம்பிழுத்திருக்கானுவ.
என்ன நீ சொல்லிருங்க?
உன் பேரை சொல்லிதான் வம்பிழுத்திருக்கானுவ. நீ அனுப்புன ஆளுன்னு சொல்லிதான் வம்பிழுத்திருக்கானுவ.
என்ன நீ என் பிள்ளைங்களை கேவலப்படுத்துறதுக்கு நான் அடியால் அனுப்புனா?
புரியுதா? இவன் என்ன சொன்னான் கேட்டீங்களா? எங்களுக்கு தெரியும் அவன் பிள்ளைங்களை எப்படி பாக்குறான்னு எங்களுக்கு தெரியும். இந்த வீட்டுல எல்லாத்தையுமே அவன் தான் பிள்ளையா தான் பாத்துட்டு இருக்கான். கல்யாணத்துக்கு முன்னாடி சில பயல்களுக்கு தகப்பங்கிற உணர்வு வராது, ஆனா இவனுக்கு வரும். எல்லா பிள்ளைங்களையுமே தான் பிள்ளையா தான் பார்த்தான். அதிலும் நம்ம பிள்ளைங்கன்னா அவனுக்கு உசுறு. நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கணும் கனவு கண்டுட்டு இருக்கவன் அவனே இந்த ஈன வேலையை பாப்பானா? கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்க? நீங்க இந்த தப்பு பண்ணுவீங்களா?
இல்ல.
அப்ப அவன் மட்டும் என்ன எப்படி பண்ணுவான்? எங்க எதிரி எப்பண்டா இந்த குடும்பம் ரெண்டா பிரிய அன்னைக்கிரிய மானத்தை வாங்கலான்னு கங்கணம் கட்டிட்டு அலையறா, அதுக்கத்த மாதிரி நீங்க நடந்துட்டு இருக்கீங்க. இன்னொரு வாட்டி உங்களால இந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்ததே இந்த மீனா யாருன்னு நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும். போங்க கணேசனே, போங்க. தமிழே உங்க மூஞ்சில கூட முழிக்க மாட்டா, போங்க. முட்டாள் மாதிரி நடந்துக்கிறதே உங்களுக்கு எல்லாம் பொழப்பா போச்சுல்ல? அத்தை, என்ன நான் எவ்வளவோ இங்க இருக்கவங்க கிட்ட சொன்னேன், யாருமே எங்களை நம்பல. சரி, அதுக்கு என்ன? ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் நம்புனாங்க. எப்ப நாங்க சொல்லிங்களே யாரும் நம்பலையா, அதுக்கப்புறம் நாங்க இங்க இருக்கிறது சரியா படாது. வார்த்தை விடாத. கூட்டு குடும்பத்துல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. 5 விரல் எப்படி ஒண்ணு போல இருக்காதோ அதே மாதிரிதான் குடும்ப வாழ்க்கையும். மேடு பள்ளம் எல்லாம் இருக்கதான் செய்யும். எல்லாத்தையும் அனுசரிச்சு தான் போகணும். இது ஒண்ணும் பெரிய அவமானம் எல்லாம் இல்ல. இல்லத்த, நாங்க கிளம்புறதுதான் நல்லது. என்னமோ பெருசா அவமானம் வந்துட்ட மாதிரி பேசுற. இல்லத்த, இங்க பார், உன் குடும்பத்துல நடந்துச்சே உங்க அம்மா அப்பா கிட்ட, அதை விட இங்க ஒண்ணும் பெருசா நடந்தல. வாயை மூடிக்கிட்டு உள்ள போ. அதுதான் துரோகம், அதுதான் கேவலம். அத்தை, ஆமா, இவங்க நேருக்கு நேரா தான் சண்டை போட்டாங்க, உன்னை தனியா சண்டை போடலையே.
ஏன் தேன்மொழி வேண்டாத வார்த்தையில விட்டுட்டு இருக்க? உள்ள போ. ஏன் நான் இந்த குடும்பத்துல படாத அவமானமா நீ பட்டுட்ட? பார், குடும்பம் வேணும் எல்லாம் வேணும்னு நினைச்சா சிலவற்றை மறந்துதான் ஆகணும்.
கசப்பான நினைவு எல்லாருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்திருக்கும். அதுக்காக எப்பவும் ஒரே மாதிரி இருக்குமா என்ன? அனுசரிச்சு தான் போகணும். உலக வாழ்க்கையே அப்படிதான். இல்லத்த, நம்பிக்கை இல்லாத இடத்துல எப்படி எங்களால சந்தோஷமா சந்தோஷமா சந்தோஷமா? உலக வாழ்க்கையே ஒரு மாய வாழ்க்கை தான். இதுல எல்லாரும் எப்பவும் சந்தோஷமா இருந்து வாழ்ந்துட முடியாது. மேடு பள்ளம் துக்கம் துயரம் எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கும். வெளியில போனா மட்டும் அப்படியே ஆகாசத்தை பறந்துருவியா? இல்ல சந்தோஷத்தை துள்ளி குதிச்சிருவியா? இல்ல, வெளியில போனாலும் அதுக்கேத்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். அங்க பிரச்சனைன்ட்டு வேற எங்க போவ? இருக்க இடத்துல சந்தோஷமா வாழ பழகிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். புரியுதா?
இல்ல நீ, அவ ஏதோ கோவத்துல.
கோவத்துல எடுத்த முடிவு இல்ல, தீர்க்கமா எடுத்த முடிவுதான்.
அண்ணி, அவ சும்மா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கா.
சும்மா சொல்லல. இப்படி எல்லாரும் முன்னாடி இவரை நிக்க வச்சு குற்றவாளி மாதிரி எவ்வளவு கேவலமா பேசுனாங்க. மாமா பேசாதீங்க பேசாதீங்கன்னு எவ்வளவு சொன்னேன். என் மேல உள்ள பாசத்திலேயாவது வார்த்தையை குறைச்சாங்களா என்ன?
தேன்மொழி வேண்டா தேன்மொழி, அவங்களுக்கு என்ன திட்டக்கு உரிமை இல்லையா? நான் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு உனக்கு தெரியலையா? அது மட்டும் இல்ல, என் பேரை சொல்லி இந்த வீட்டு பொம்பளை பிள்ளைங்களை நட்டு ரோட்ல வச்சு ரவுடி பையில வச்சு கேலி பண்ண வச்சிருக்கான். இதை கேட்டதுக்கு அப்புறம் அவங்க எப்படி சும்மா இருக்க முடியும்? பெத்த வயிறு பத்துக்கிட்டு எரியாது. அவங்க பேசினது என்ன தப்பு இருக்குது?
சரிதாங்க, அவங்க பெத்த வயிறு பத்தி எரியதான் செய்யும். அத உங்ககிட்ட வந்து நீ இத பண்ணுனேன்னு கேட்டுக்கலாம்ல.
எப்படி நம்ப முடியும்? முத நாள் வரைக்கும் நான் அவன் கூட்டாளியா இருந்திருக்கேன். இன்னைக்கு வந்து நான் திருந்துட்டேன், அவனுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா யாரால நம்ப முடியும்?
இப்ப புரியுதா? இதுதான் அன்னக்கிளி புள்ளங்கது. என் முன்னாடியே உங்களுக்கு எப்படி எல்லாம் பேசுனாங்க.
அதான் அண்ணி சொன்னாங்களே, கசப்பான நினைவுகள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல நடக்கிறதுதான். அது இன்னைக்கு நமக்கு நடந்திருக்கு. வெட்டு தள்ளு. அதுக்காக அவங்க நம்மள பண்ணாங்கன்ட்டு அதே மாதிரி நம்மள பண்ண சொல்றியா? பாரு, நீ எனக்கு உசுறுதான் இல்லங்கல, நீ இல்லாம என்னால வாழ முடியாதுதான். அதே நேரத்துல இந்த குடும்பம் இல்லாமலும் என்னால வாழ முடியாது. 20 வருஷம் இந்த குடும்பத்தை கட்டதுக்கு எங்க அம்மா பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட குடும்பத்துல நான் வெளியில வருவேனே, நீ எதை வச்சு இப்படி முடிவு பண்ணுன?
அப்படின்னா இவ்வளவு அவமானத்துக்கு அப்புறமா நீங்க எங்க?
தேன்மொழி, உனக்கு கொஞ்சமாவது நன்றி விசுவாசம் இருக்கா இல்லையா?
அத நம்ம எந்த நிலைமையில இருந்து வந்தோன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும்.
அதையே எத்தனை நாளா யோசிச்சு பார்க்க சொல்றேன். உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நினைச்சு பார்க்கணும்.
வேண்டாமா, வார்த்தை விடாத. நீ சின்ன பொண்ணு, அதான் இப்படி சுருக்குன்னு பேசுற. இந்த குடும்பத்தை விட்டுட்டு போனா உன்ன மாதிரி முட்டாள் யாராலையும் இருக்க முடியாது. குடும்பம் இல்லாம குடும்பத்துக்காக ஏங்குறவங்களுக்கு தான் குடும்பத்தோட வலி என்னன்னு தெரியும். இந்த குடும்பம் 2000 கூடாதுக்காக தான் அங்க ஒருத்தன் காட்டுலயும் மேட்லயும் ஒளிஞ்சு கிடக்கான். என்ன சொல்ற விக்கி? ஆமா, இந்த குடும்பம் 2000 கூடாதுன்னு ஒருத்தன் காட்டுலயும் மேட்லயும் ஒளிஞ்சு கிடக்கான். இல்லன்னா இவனை ஜெயிலுக்கு போக சொல்லிட்டு அவன் வெளியில வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? நீ ஈஸியா அவனை கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்க.
அது அப்படி இல்ல, கெட்டவங்களுக்கு தானே வலியும் வேதனையும் தெரியும், பிரிச்சுட்டு போறவங்களுக்கு இல்லையே. இங்க பாத்தேனமலி, கட்டுறது கஷ்டம், பிரிக்கிறது ரொம்ப ஈஸி. பிரிக்கிறது ஈஸிங்கக்காக ஈஸியா பிரிச்சு கூட்டிட்டு போயிடலாம்னு கனவுலையும் காணாத. இந்த மீனா இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. மீறி பிரிச்சு கூட்டு போலான்னு ஏதாவது பண்ணுனேன்னு வச்சுக்க, என்ன வேணாலும் பண்ணுவேன், மறந்துடாத. என்னத்த மிரட்டுறீங்க?
அவங்க மிரட்டல, உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
டேய் தருண், நீயுமா?
என்ன நீயுமாங்க? அதுக்காக நீ முட்டாள்தனம் பண்ணுவ, உன் பின்னாடி வந்து நிப்ப நினைச்சியா?
வேண்டாம் தேன்மொழி, இத மாதிரி பேசாத. உனக்கு அழகு இல்ல, நீ ரொம்ப அழகானவ, பொறுமைசாலி, புத்திசாலி. இந்த மாதிரி நீ பேசாத, உனக்கு நல்லா இல்ல.
இங்க பா தேனிமொழி, என்ன பத்தி உனக்கு இன்னும் சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். உண்மையா இருந்தனா உசுர கொடுப்பேன். துரோகம் பண்ணுன்னு நினைச்சு நினைச்சுக்கைய மன்னிச்சுக்கிட்டுலாம் நான் இருக்க மாட்டேன். அப்ப உங்க புருஷன் வேணாலும் பேசினாரே.
தேன்மொழி, என்ன எப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா சரி, என் புருஷன் என்ன பண்ணாரே? வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசினாரே. கல்யாணம் முடிஞ்சு உனக்கு ஒரு பொண்ணு பிறக்கும், அதுக்கு ஒரு ஆபத்து வரட்டும், அப்ப தெரியும் உச்சில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எப்படி எரியும்னு தெரியும்.
எனக்கு நினைக்கும் போதே ரத்தம் சூடாருது. இதுக்கப்புறம் அந்த விக்ரம நான் சும்மாவே விட மாட்டேன்.
எங்களுக்கு கேள்விப்பட்ட நேரத்துல இருந்து என்னடா பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் பெத்தவர், அவருக்கு எவ்வளவு வேதனை இருக்கும்.
பாரு, சந்தர்ப்ப சூழ்நிலை பேசுறதெல்லாம் பெருசா எடுக்க கூடாது, புரியுதா? கோவத்துல பேசுறத கோவத்திலே விட்டுணும். இப்படி மனசுல வஞ்சகத்தை சுமந்துக்கிட்டு இருந்த அப்பா, உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம் இல்ல.
இங்க பாரு, எங்க கிஷோர் மேல எங்களுக்கு ரொம்ப கோவம். அவன் தான் அந்த காரியத்தை பண்ணிட்டாங்கிற கோவம். எங்க வீட்டு புள்ளைய நாங்க பெத்த புள்ளைய அசிங்கப்படுத்திட்டானேங்கிற கோவம். இவனை பழி வாங்கணும்னு நினைச்சது என்னமோ உண்மைதான். ஆனா இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு நாங்க நினைச்சதே இல்ல. அதே மாதிரி அவனை இந்த குடும்பத்தை வந்து பிரிக்கிறது எங்க நோக்கமே கிடையாது. தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சோம், பிரிக்கணும்னு நாங்க நினைக்கல.
இத நாங்க நம்பணும், அப்படிதானே? நம்பதுக்கு நான் ஒண்ணும் படிக்காத முட்டாள் இல்ல, புரியுதா? படிக்க வைக்கிறது மாமியாருங்க தான், மறந்துடாதே. இனி எனக்கு யாரோட தயவும் தேவை கிடையாது.
வேண்டாம் தேன்மொழி, நீ சின்ன பொண்ணு, மறுபடி மறுபடியும் வார்த்தையை விடாத.
இங்க பாத்தே மொழி, தொலைச்சுவன் தொலைச்சு. ஃப்ரெண்டுன்னு பாத்துட்டு இருக்க, என்ன வாய் மீறுது?
இங்க எனக்கு யாரும் தேவை கிடையாது. எப்ப என் பேச்சுக்கோ எனக்கும் மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சதோ, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நான் ஒண்ணும் அடிமை இல்ல.